உங்க உடல் ஆரோக்கியமாகவும் சருமம் பளபளப்பாவும் இருக்கணுமா? அப்போ இந்த இரண்டு வெள்ளை நிற உணவுகளை உடனேநிறுத்துங்க. முதல் எதிரி வெள்ளை சர்க்கரை, ஒயிட் சுகர். இது ரசாயனங்களால் சுத்திகரிக்கப்பட்டது. இதுல சத்துக்களே இல்லை, வெறும் வெற்று கலோரிகள் மட்டும்தான். இத சாப்பிட்டா மனநிலை அடிக்கடி மாறும். அது மட்டுமில்லாம சருமத்துல இருக்கிற கொலாஜனை அழிச்சு சீக்கிரமே வயசான தோற்றத்தை உண்டாக்கும். மாற்று: இதுக்கு பதிலா வெல்லம் பயன்படுத்துங்க. இதுல உடலுக்கு தேவையான மக்னீசியம் மற்றும் இரும்பு சத்து இருக்கு. இரண்டாவது எதிரி மைதா, ரிஃபைன்ட் ஃப்ளார். மைதாவுல நார்ச்சத்தே கிடையாது. இத சாப்பிட்டா நெஞ்செரிச்சல், வயிறு உப்பசம், மலச்சிக்கல்னு பல பிரச்சனைகள் வரும். இது செரிமானமாகாம குடல்ல அப்படியே தங்கி நோய்களை உண்டாக்குது. மாற்று: இதுக்கு பதிலா சிறுதானியங்களை பயன்படுத்துங்க. கேழ்வரகு, கம்பு, சோளம் போன்ற நம் முன்னோர்கள் சாப்பிட்ட உணவே சிறந்தது. பீசா பிரெட்னு எதுவா இருந்தாலும் சிறுதானியத்துல செய்யறது தான் நல்லது. தொழிற்சாலையில் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை விட இயற்கையான உணவுகளே உடலுக்கு நல்லது.
நீங்க எந்த மாற்றத்தை என்னைக்கே தொடங்க போறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.